நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கோற்று செய்யும் குமராசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோல் ஓம் அனுமந்தாய வித்மகே வாய புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோதயாத் பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்கையே போற்று உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் விஸ்வாவச ஆண்டு தமிழ் மாதம் ஐப்பசி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம் முதல்ல இந்த புது வசந்தம் நேயர்களுக்கு பீப்ஸ் அன்பர்கள் அனைவர்களுக்கும் தீபாவளி நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொள்கிறேன் பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் மொத்தம் முப்பது நாள் ஐப்பசி மாதம் இதனுடைய பலன்கள் இந்த ஐப்பசி மாதத்து கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்க போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க இந்த மாதம் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா குரு வந்து கழகத்தில் உச்சமடைகிறார் சஞ்சாரம் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லணும் ஐப்பசி நாலாம் தேதி சர்வ அமாவாசை திதி ஐப்பசி பத்தொம்போது பௌர்ணமி திதி வருகிறதுங்க அந்த உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த கிரகங்களுடைய நிலை ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனையும் வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம் வாங்க ராசிக்குள் செல்லலாம் மிதுன ராசி அன்பர்களுக்கு வணக்கம் காலபுருஷனுக்கு மூலாவது ராசி புதன் ஆட்சி உச் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது புதன் அஞ்சாமலத்தில் இருக்கார் சூப்பராக இருக்கார் அஞ்சாமலத்தில் இருந்தாலும் சுக்கரன் வீடு கொடுத்த சுக்கரன் வந்து நீச்சம் ஆகிறார் தன்னுடைய கண்ணியில் நீச்சம் அடைகிறார் அப்போ பதினேழு நாட்கள் புதனும் சுக்கரனும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறார்கள் பிறகு சுக்கரன் அவருடைய வீட்டுக்கு சென்று அவர் ஆட்சி பெறுகிறார் அப்போ புதனின் நிலை உச்சநிலையாக உச்சம் படக்கூடிய அமைப்பு இருப்பதாலும் விட ஒரு அற்புதமான ஒரு விஷயம்னா குரு தனகாரகன் தனஸ்தானத்தில் இருக்கிறார் இதில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மிருகசிரிஷம் மூன்று நான்கு திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று மாதங்கள் உள்ளடக்கிய இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் மாதம் ஐப்பசி மாதம் கொண்டாட்டமான ஒரு மாதம் அப்படின்னே சொல்லலாம் எங்கே போனாலும் சரி உங்களுக்கு பேர் புகழ் அந்தஸ்து செல்வாக்கு நிச்சயமா பெறக்கூடிய ஒரு காலகட்டம் இதனால் வரைக்கும் விடுபட்டு போன சில விஷயங்கள் சாதிக்க முடியாத நின்று போன பாதியில் நின்று போன சில காரியங்கள் சூப்பரா சக்சஸ் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும் உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும் மூனில் உள்ள கேது அவர் தொழில் ரீதியா உத்தியோக ரீதியா நன்மையை செய்வார் ஆனால் இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும் நாலாவிடத்தில் புதன் உச்சமாக இருந்தாலும் சனி பார்வையில் இருப்பதால் உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும் வண்டி வாகனங்கள் செலவு வைக்குங்க மற்றபடி அஞ்சாவிடம் சிறப்பாக இருக்குங்க பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி ரொம்ப சிறப்பாக இருக்கிறதால உங்களை பொறுத்த வரலையும் சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் குலதெய்வத்துடைய அணுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இந்த ஆறில் செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்கிறது இன்னும் சிறப்பு அப்படின்னு சொல்கிறோம் உங்களை பொறுத்த வரலையும் செவ்வாய் ஆறில் இருப்பது ஐந்தில் பத்து நாள் இருக்கார் ஆறாம் இடத்துல இருபது நாள் ஆட்சி பெற்று அவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலாம் பார்வையாக பாக்கியஸ்தானத்தை பார்க்குறார் அவர் பதினொன்றுக்கும் ஆறுக்கும் உடையவர் அப்போ தொழில் ரீதியாக நீங்கள் எந்த ஒரு முயற்சி பண்ணாலும் புதுசாக தொழில் துவங்கணும் இல்லை உத்தியோகத்தில் வேலை பார்க்குற இடத்துல இதனால் வரைக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் இப்போ அந்த பிரச்சனைகள்லாம் அகன்று நல்ல ஒரு ஸ்மூத்தாக வேலை பார்ப்பீங்க ஏன்னா பத்தாம் இடத்தை உங்களுக்கு குரு பார்க்குறாரு இப்போ பத்தாம் இடத்தை குரு ப பத்தில் சனி இருக்கிறார் இருக்கட்டும் அவர் வந்து அதிகப்படியான ஒரு உழைப்பு தேவைப்படும் மற்றபடி எந்த குறையும் கிடையாதுங்க அப்போ எட்டு அவர் ட்யூட்டினா பத்து வேலை பார்ப்பீங்க ஆனால் உழைப்புக்கேற்ற ஊதியமோ இல்லை உழைப்புக்கேற்ற சன்மானம் கண்டிப்பாக கிடைக்குங்க சொந்த தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த சனி பார்வை பனிரெண்டாம் இடத்தை பார்ப்பதால் பிஸி ஷெட்யூல்னு சொல்லணும் ஏன்னா அதிகப்படியான உழைப்புன்னு சொல்லிட்டோம் இல்லையா அப்போ நே வேளா வேலைக்கு உண்ணவோ உறங்கவோ முடியாத ஒரு சந்தர்ப்பம் இருக்கும் ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா அசுப செலவுகள் கூட ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்குங்க மற்றபடி குலதெய்வத்துடைய அனுகிரகத்தால் இந்த ஏழுக்குடையவன் உச்சமாக இருப்பதால் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் நன்மைகள் அனுசரணைகள் நல்லது நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க அவங்க பார்த்திங்கன்னா வேலை பார்க்குறவங்களா இருந்தால் வேலை பார்க்குற இடத்துல பதவி உயர்வு ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடச்சி சந்தோஷமாக இருப்பாங்க அல்லது அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க மற்றபடி ஒம்பதுல ராகு ஆன்மீக பயணம் ஒரு சிலருக்கு போயிட்டு வருவீங்க இல்லை வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவர்கள் தாராளமாக செல்லலாம் இந்த பத்துக்குடிய குரு இரண்டில் உச்சமடைந்து பத்தாம் பார்க்கிறார் என்று சொன்னால் இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு ஒரு பொற்காலம் துவங்கியாச்சி ஆட்சி சொல்லலாம் சாதிக்க போறீங்க தொழில் ரீதியாக உங்களுக்கு ரட்டிப்பு வருமானம் உங்களை பொறுத்த உத்தியோக ரீதியாக பதவி உயர்வு ஊதிய உயர்வு டிரான்ஸ்ஃபர் இன்க்ரிமெண்ட் ப்ரொமோஷன் இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும் புதுசாக தொழில் துவங்க நினைக்கிறவங்க தொழில் துவங்கலாம் இல்லை உத்தியோகத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணலாம் சினிமா இண்டஸ்ட்ரி தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்கக்கூடிய சினிமா இது நடிகர் நடிகைகள் இருந்து டெக்னீஷியன் வரைக்கும் உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் தேடினால் கண்டிப்பாக கிடைக்கும் ஏற்கனவே ஒரு படம் பண்ணிட்டுருக்கேன் ஒரு சீரியல் இருக்கேன் இன்னொரு ஷெட்யூல் நீங்கள் இன்னொரு இது சைன் பண்ணி வேலை பார்க்கக்கூடிய பிஸி ஷெடியூல் உங்களுக்கு ஏற்படுங்க பத்திரிகை துறை மீடியா துறை எழுத்துத்துறை எழுத்தாளர்கள் கவிஞர்கள் ஆடிட்டர்கள் வங்கி பணியாளர்கள் வழக்கறிஞர்கள் ஆசிரியர்கள் ஜோதிடர்கள் இவங்களுக்கும் ஒரு உன்னதமான நேரம் சாதிக்கும் தருணம் என்று சொன்னால் மிகையாகாது உங்களை பொறுத்தவரையம் ஏழு குடையவன் நல்ல நிலையில் இருக்குது ரெண்டில் குரு இருக்கிறதால அவன் குடும்பத்தில் அமைதி நிம்மதி சந்தோஷம் குதூகலம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் பண வரவு சிறப்பா இருக்கும் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவீர்கள் வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்றுவிட்டு வருவீர்கள் வீட்டில் வரக்கூடிய விருந்தாளிகளாலும் நட்பு வட்டாரங்களாலும் வீடே கலகட்டக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் எட்டாம் இடத்தை அதாவது குரு பார்க்கிற எப்பொழுதோ எந்த காலத்தில தொலைந்து போன ஒரு பொருளோ அல்லது கேஷோ ரொக்கமோ இப்போ தேடி வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு இல்ல வரா கடன்கள் திரும்பி வரும் இப்போ அவங்களே கொண்டாந்து கொடுத்துட்டு போவாங்க வாரிசு இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் கண்டிப்பாக ஒன்று உங்களை பொறுத்தவரையிலையும் ஒம்பதில் ராகு அந்நிய நாட்டுக்கு அந்நிய தேசத்துக்கு செல்வதற்கான வாய்ப்பு இல்லை வந்து ஒரு ஆன்மீக பயணம் இன்ப சுற்றுலான்ற வேலையாவது போயிட்டு வருவீங்க தந்தைக்கு உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும் விட்டு கொடுத்து போங்க அரவணைச்சு போங்க மற்றபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஏழாம் இடத்தை சனி பார்த்துறார் கணவ குடும்பத்தில் ஒரு நிம்மதி சந்தோஷம் குதூகலம் இருந்தாலும் கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வரும் நண்பர்களிடையே கருத்து மோதல்கள் இருக்கும் கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை கைகலப்பு ஏற்படக்கூடிய அமைப்பு இருந்தாலும் நீங்கள் தாங்க விட்டு கொடுத்து போகணும் மற்றபடி இந்த மிதுன ராசியில் பிறந்த அன்பர்கள் பன்னெண்டு பதிமூணு பதினாலு தேதிகளில் சந்திராசிரம நாட்கள் வருவதால் எச்சரிக்கையோடு இருந்து கொள்ளுங்கள் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்கையை போற்றுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது நன்றி வாழ்க வளமுடன்